அவங்க அப்பாவால் தான் நீங்கள் வந்து முன்னுக்கு வந்தன்ற மாதிரி சில வார்த்தைகள் அவங்க பேசுனது. ஸோ இதெல்லாம் வந்து அங்கங்கே விட்டு விட்டு விட்டால் இதெல்லாம் இருக்கும்போது மொத்தமாக சேர்ந்து ஒரு பஸ்ட் ஆகிட்ட மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே.
அந்த மேடையில் அவர் வந்து அதை வெடிக்கிற மாதிரி ஒரு சூழலாயிடுச்சு.
ஆனா வந்து அவர் பர்பஸா வந்து பண்றாரு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
உச்சபட்சமாக கணா
வேணும்னே வந்து ச- ரஜினிகாந்த் அவர்களை வந்து ரெப்ளிகா பண்ற மாதிரி, ரெப்ளிகேட் பண்ற மாதிரி அவருடைய பாடி லாங்குவேஜா இருக்கட்டும் எல்லாம் பண்றாரு.
அப்படிலாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு ரஜினிகாந்த் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது, திரும்ப டிவோர்ஸ் ஆன பிறகு கூட ரஜினிகாந்த் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது அவர் போய் பார்த்துட்டு வந்தார். இப்போவும் டிவோர்ஸ் ஆர்டர் பேப்பரில் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அநேகமாக.
ம் ம் ம்.
ஏன்னா அது எக்ஸிக்யூட் ஆன மாதிரி தெரியல. டிவோர்ஸ் ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆனால் என்ன செய்யணும், ரெண்டு பேரும் பிரிஞ்சிடணும். நம்ம பார்த்தோம் வந்து ரெண்டு பேரையும் வந்து வழக்கமாக வந்து பிரிஞ்ச கணவன் மனைவிகள் வந்து லிப்லாக் பண்ணி பார்த்துருக்குறோம். ஆனால் Handlock பண்ணான் பையன் ரெண்டு பேரையுமே, தனுஷோட மகன் சொல்கிறேன், dhanush aishwarya மகன் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேரையும் லாக் பண்ணான் இல்லையா. ஸோ வந்து அதுவே வந்து பார்த்திங்கன்னா அந்த டிவோர்ஸ் ஆர்டர் வந்து ஃபுல்லாக பிரேக் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன்.